இந்த நூற்றுக்கு அதிபதியை பார்க்கும்போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன், நானும் எனக்கு கீழ் உள்ள சேவகர்களை பார்த்து அதிகாரத்தோடு சில வார்த்தைகளை சொல்லுகிறேன். அந்த அதிகாரத்தை அவங்க கேட்டு கீழ்ப்படுகிறாங்க. ஒருத்தனை நான் போன்னு சொன்னால் போகிறான், வான்னு சொன்னால் வருகிறான். ஆகையினால் என் வாழ்க்கையில் நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவன். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், உமக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வீட்டுக்கு வர வேண்டியதில்லை, என் வேலைக்காரன் சொஸ்தமடைவான் என்று சொல்லுகிறான். அந்த அதிகாரத்தை அறிந்து செயல்பட்டான். அதான் அவனுடைய விசுவாசம். அங்கதான் விசுவாசம் வருது. நம்முடைய ஆண்டவருடைய அதிகாரம் அளவில்லாத அதிகாரம். அவரை பற்றி சொல்லும்போது வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் புறப்பட்டு போங்கள். The authority of the Lord Jesus. அந்த அதிகாரத்துக்கு முன்னால் ஒன்றும் நிற்க முடியாது. அவர் நம்மளை பார்த்து சொல்றார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீ போ, சத்துருவின் சகலவலையும் மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று ஒன்றை சேதப்படுத்தாது. அந்த அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தோடு நாம் செயல்படணும். இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவர், பொறுமை உள்ளவர், அன்புள்ளவரான அதிகாரம் அவருக்கு இருந்தது. அந்த அதிகாரம்தான் அந்த விசுவாசத்தை செயல்படுத்திட்டு. இன்னைக்கு நிறைய பேர் அதிகாரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க, ஆனால் அதிகாரம் பண்ண நினைப்பாங்க. அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கணும். இந்த உலகம் எங்கிலும் இப்போ அதிகாரத்துக்கு மக்கள் கீழ்ப்படிய மாட்டேங்காங்க. ஆண்டவர் 3 இடத்துல அதிகாரம் வச்சிருக்கிறார். ஒன்று ஆஃபீஸ், மற்ற அரசாங்க அதிகாரம் இருக்குது. ரெண்டாவது குடும்பத்தில் அதிகாரம் இருக்குது. மூணாவது சபையில் அதிகாரம் இருக்குது. குடும்பத்தில் ஆண்டவர் யாருக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறார்? தகப்பனுக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறார். பிள்ளைகள் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். உன் வாழ்நாள் நீடித்திருக்கணும். உன் வாழ்நாள் நீடித்திருப்பது மாத்திரமல்ல, உனக்கு நன்மை உண்டாகணும். அப்பனா நீ பெற்றோருக்கு கீழ்ப்படியணும்.
அப்போந்தான் உனக்கு ஆசீர்வாதம். இந்த ஒரு காரியத்தை பிள்ளைகளுக்கு பெற்றோர் கற்றுக் கொடுத்துட்டா அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. இந்த காலத்து பிள்ளைகள் பெற்றோரை மதிக்கலை, பெற்றோருக்கு கீழ்ப்படியலை, இஷ்டம் போல் திருமணம் பண்ணுறாங்க, இஷ்டம் போல் படிக்கணும்னு விரும்புகிறாங்க, இஷ்டம் போல் இடத்துக்கு போகணுன்னு பார்க்குறாங்க, இஷ்டம் போல் நேரத்தை செலவழிக்கணும்னு பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு அதிகாரம் இருக்குதே, அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. எப்படி இந்த வருங்கால உலகம் இருக்குங்கிறத சொல்ல முடியலை. காரணம், சரியான அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாத ஒரு சந்ததி வருகிறது. கணவன் மனைவி எடுத்துக்கொள்ளுங்கள். கணவன் ஒரு தலைவன், ஒரு தூதன், மனைவி கீழ்ப்படிந்திருக்கணும். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு முரட்டாட்டம் உள்ள குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். சபையில் விசுவாசிகள் கீழ்ப்படுகிறதில்லை. அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கனால சபைகள் இன்றைக்கு சீரழிந்து போகிறது. ஊழியர்கள் ஒரு ஊழியர்களுக்கு கீழே இருக்கிறதில்ல. இண்டிபெண்ட் வாழ்க்கையில் நாங்கள் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டோம், எந்த மனுஷனுக்கும் நாங்கள் அடிமைப்பட மாட்டோம். ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு யாருக்கும் அவங்க கணக்கு ஒப்புவிக்கிறது இல்லை. அதிகாரத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிற ஒரு சந்ததியை ஊழியங்கள்லையும் பார்க்க முடியும். அதனால் இந்த நாட்களில் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தால் அதிகாரம் செயல்படும்.